சிவன் மாந்திரீகம் இந்த மாந்திரீகத்தில் ஒரு குடும்பத்தையே காப்பாற்றும் கழிப்பு அல்லது மாந்திரிகத்தால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய கழிப்பை எடுப்பது எப்படின் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செய்வன செய்வன என்றது செய்வனை செய்யாமல் கூட செய்வன பாதிப்புகள் வரும் ஒரு எதிரியே இல்லை எனக்கு எதிரியே இல்லைங்க எனக்கு தொழிலும் சரி குடும்பத்திலும் சரி எல்லாமே அன்போ பாசமாக சந்தோஷமாக தான் இருக்காங்க எங்களுக்கு போய் யார் செய்வனை செய்திருப்பாங்க ஏவல் வெள்ளி சூனிய செய்திருப்பாங்கன்ற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கும் அதுக்கு செய்தாதா செய்வன பாதிப்புக்களோ சூனிய பாதிப்புகளோ பில்லி சூனியமோ ஏவல் பில்லி சூனியமோ வரணுன்றது கிடையாது யாரும் செய்வனை செய்யாமலே ஒரு குடும்பத்தில் தொழில் முடக்கம் இருக்கும் குடும்பத்தில் நோயின் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் கணவன் மனைவி பிள்ளைகள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும் நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை இழப்புக்கள் மேலே இழப்புக்களும் ஒவ்வொருத்தருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் எப்படி செய்வனே இல்லை ஏவல் வெள்ளி சூனிய பாதிப்புகள் இல்லை எதிரிகளும் இல்லை துரோகிகளும் இல்லை குடும்ப ஒற்றுமையாக இருக்கும்போது இது எப்படி நடக்கும் என்கின்ற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கலாம் இல்ல யாராவது ஒருத்தருக்கு வரலாம் அப்படி வரும்போது அதிலிருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கு ஒரு எளிமையாக நீங்களே செய்து கூட அதிலிருந்து உங்களையும் உங்கள் தொழில் வியாபாரம் குடும்பம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தம் ரத்த பந்தம் உறவுகளை காப்பாற்றுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் இந்த பதிவு இப்போது இதை எப்படி செய்யணும்னு கேட்டிங்களாக்கா இப்போது அமாவாசை பௌர்ணமின்னு வருது இல்லை இந்த மாதிரி கழிப்பு எடுக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பயன்படுத்துவாங்க நிறைய பேருக்கு சனிக்கிழமை ஆகாதுன்னு சொல்லுவாங்க சனிக்கிழமை உங்களுக்கு செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நல்லா வெயில் வந்து இறங்குமுகமாக இருக்கும்போது அதாவது சூரியன் இறங்கு முகமாக நல்லா புரியுற மாதிரி சொல்லிடுற சூரியன் உதைப்பது வந்து அதிகாலையில் ஆறு மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன் அஞ்சா முக்காவுக்கு கூட அவரை உதயமாகிறது உங்களுக்கு தெரியும் சூரியன் உதைப்பது அவர் வந்து ஏறுமுகமாக வருவது இறங்க முகமாக இருக்கும்போது இந்த கழிப்பை எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகவும் நல்ல பலனையும் நற்பலனையும் தடைகள் விலகி உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா செய்விட பாதிப்பு இல்லை யாரும் செய்யலை எனக்கு யார் மேலே சந்தேகம் இல்லை என் குடும்பமெல்லாம் வந்து கேட்டீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு தவறான செயலுக்கு போக மாட்டாங்க இது எப்படி உங்களுக்கு வந்திருக்கும் அதாவது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க வியாபாரம் செய்கிறீங்க விவசாயம் செய்கிறீங்க இல்லை ஆட்டு பண்ணை கோழி பண்ணை மாட்டு பண்ண இருக்கீங்க இல்லை வெளிநாட்டில் வந்து நீங்கள் பெரிய வேலையோ ஒரு பிஸ்னஸோ செய்கிறீங்க நாங்கள் எங்களுடைய கால் பூமியிலே படுறதில்லை தரையிலே வைக்கிறதில்லை நாங்கள் நாங்கள் பாட்டுக்கு போகிறோம் காரில் போகிறோம் வர்றோம் எங்களுக்கு வந்து சுற்றமும் நட்பும் எல்லாமே ஒரு அன்பு பாசத்தோடு தான் இருக்காங்க அவங்க செய்திருக்க மாட்டாங்கன்னா இது எப்படி வரணும்னு கேட்டிங்கன்னாக்கா யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பகையால் அவங்கள அழிக்கவோ இல்லை கெடுக்கவோ இல்லை அவங்கள சர்வமும் நாசம் செய்யவோ கை கால் வராமல் செய்யவோ வியாபாரத்தை முடக்கவோ தொழிலை இல்லாமல் செய்யவோ இப்படியெல்லாம் ஒரு சிலருக்கு செய்யும்போது அந்த இடத்துல நீங்கள் அந்த இடம் இருக்கிற அது செய்து போட்டிருக்காங்க இல்லையா அந்த பக்கமாக நீங்கள் போகும்போது மனிதனுடைய சுவாசிக்கும் காற்றாகப்பட்டது தான் சொந்தம் அது எனக்குத்தான் சொந்தம் இல்லை தான் சொந்தம் சொல்ல முடியாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சொல்கின்ற மந்திரங்களும் அது பெருதான் உருமாந்திரிகள் சொல்லுவாங்க சொல்லுகின்ற மந்திரங்களாக இருந்தாலும் சரி ஏவி விடுகின்ற ஏவல்களாக இருந்தாலும் சரி இல்லை ஒரு கழிப்பு எடுக்கிறதாக இருந்தாலும் சரி கட்டு உடைக்கிறதாக இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்கிறதாக இருந்தால் கூட சரி அது அவங்களுக்காக செய்து ஃபோட்டோவை வச்சு எல்லாமே செய்து முடிச்சிடுறாங்க காலடி மண் ஃபோட்டோ எல்லாமே வச்சு செய்து முடிப்பாங்க இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதை செய்து போடும்போது ஒரு சில தவறுகள் தன்னையும் அறியாமல் செய்யும்போது அந்த பக்கமாக போகிற ஒருவேளை மாதவி மாதவிட காலத்தில் போகிற பெண்களாக இருக்கலாம் இல்லை வயதுக்கு வந்த பெண்கள் போகிற காலமாக இருக்கலாம் ஆண் பெண் சேர்க்கை ஏற்பட்டு குளிக்காமல் வெளியில் போகிற நேரமாக இருக்கலாம் இது பேர் அஷ்ட கர்மம் அஷ்டமாக சித்து கிடையாது ஒருவேளை நீங்கள் சாப்பிட்றதுக்காக மாமிசங்களை வாங்கி கொண்டு போகலாம் அப்படியும் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய நேரம் சரியில்லாமல் கூட இருக்கலாம் அந்த நேரத்தில் நீங்கள் போய் வரும்போது இந்த மாதிரி சூனியம் செய்வன பாதிப்பு ஏவல் பில்லி சூனியம் வில்லி சூனிய பாதிப்புகள் யாரோ ஒருத்தருக்கு செய்கிறத நீங்கள் தெரியாமல் தாண்டிடலாம் இல்ல அந்த பக்கமாக போகும்போது மாதவிடை காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்ற சில விதிமுறைகள் இருக்குது எதுக்குன்னாக்கா சூனியத்தில் அகப்பட்டு வாழ்நாள் முழுக்க சித் உத்திரவதப்பட்டு அழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான வேலைகளை தெரியாதவங்க தான் செய்வாங்க ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு செய்கிறது நாளைக்கு மற்றவங்களுக்கு அந்த பாதிப்பு செய்தவங்களுக்கு வருன்றத உணராமலே செய்திருவாங்க ஒரு ஆசையாக இருக்கலாம் இல்லை ஏதாவது அவங்க கிட்ட பறிக்கிற ஒரு எண்ணங்களாக இருக்கலாம் அபகரிக்கிற எண்ணங்களாக இருக்கலாம் இந்த உலகம் பாவப்பட்ட உலகம் இந்த பாவப்பட்ட உலகத்தில் வந்து மற்றவங்களை அழித்து தான் சொந்தமாக இருந்தாலும் சரி அந்நியர்களாக இருந்தாலும் சரி யாரையெல்லாம் நம்ம முழுசா நம்புறோமோ அவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் இப்படி ஒரு நிலையில் மாறி இருக்கிறது தான் இந்த காலம் அப்படி இருக்கும்போது செய்வன செய்யாமலே ஒரு குடும்பத்திற்கு பாதிப்புகளை கொடுக்கும் ஒரு வம்சம் அழிகிறதுக்கு காரணமாக இருக்கும் அப்படி ஒரு வேலை உங்களுக்கு இருந்தா அதுக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாண பூசணிக்காய் வாங்கி அதில் வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்காக ஒரு ஓட்டை போட்டு அதை எடுத்துட்டு அதில் வந்து காசையும் காசு பணத்தையும் மஞ்சள் குங்குமத்தையும் இல்லை குங்குமத்தை மட்டும் போட்டு அதனோட சேர்த்து வெண்கடுகு மிளகு சாரணை பிரண்டு தர்ப இது எல்லாமே போட்டு வீட்டையும் தன்னுடைய தலைகளையும் சுற்றி தன்னுடைய தொழில் செய்கிற இடத்தையும் சுற்றி அதை கொண்டு போயிட்டு அமாவாசை நேரத்திலையும் பௌர்ணமி நேரத்திலையும் உடைப்பாங்க இல்லையா அதுக்கு மாற்றாக வரக்கூடியது தான் இந்த இது மாதிரி கூட செய்யலாம் அந்த அமாவாசை நேரத்தில் ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் சரிங்களா அது முதல்ல ஒரு கல்யாண பூசணிக்காவை வாங்கி அந்த கல்யாண பூசணிக்காவை வந்து கேட்டிங்கன்னாக்கா நசிய மாவாய் ந சி ஏ மா வா என்ற எழுத்தை மட்டும் அதில் போட்டு எழுதிட்டு அந்த எழுத்துக்கள் சுற்றிலும் சூளத்தை போட்டு அதில் ஒரு தொலையை இட்டு போட்டு அந்த துளைக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா உங்களுடைய காலடி மண்ணு நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மண் குடும்பத்தில் யாருக்காவது பாதிப்பு இருக்கும் இல்லை ஒரு வேளை வரும் என்கின்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய காலடி மண்ணையும் சேர்த்துக்குங்க ஆணா இருந்தால் வலது கால் மண் எடுத்துக்குங்க பெண்ணாக இருந்தால் இடது கால் மண் எடுத்துக்குங்க எடுத்துட்டீங்களா காலடி மண் எடுத்த உடனே அந்த கல்யாண பூசணிக்காக போட்டுருக்கக்கூடிய துளையில் அது போட்டுருங்க அதோடு சேர்த்து குங்குமத்தை எடுத்து உங்கள் தலையை சுற்றி போடுங்க உங்கள் வீட்டோட மண்ணை எடுத்துக்கலாம் வாசலோட மண்ணை எடுத்துக்கலாம் கோழி பண்ண விவசாயம் பண்ணுறதுனால எதுவாக இருந்தாலும் அதை எடுத்து இதுக்கு எட்டு எலுமிச்சம்படம் எட்டு முட்டை தேவைப்படும் ஒரு மண் பாத்திரம் அந்த மண் பாத்திரத்தில் எட்டு முட்டையிலையும் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க மூணு பேர் இருந்தால் மூணு முட்டை கூட வாங்கிக்கோங்க ரெண்டே பேர் இருந்தால் ரெண்டு முட்டை கூட வாங்கிக்கோங்க பரவாயில்ல இல்லை பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து முட்டை பத்து இலமச்சி மழை வாங்கி தான் ஆகணும் ஒரு கல்யாண பூசணிக்காய் வாங்கிக்கோங்க அந்த கல்யாண பூசணிக்காயே துளையிட்டு அந்த துளைக்குள்ளே வந்து உங்களுடைய காலடி மண்ணோ உங்கள் வீட்டோட மண்ணோ உங்கள் வீட்டு வாசலோட மண்ணோ நிலத்தோட மண்ணோ இது ஏதாச்சும் ஒரு மண்ணை எடுத்துக்குங்க எடுத்துட்டு நீங்கள் வியாபார இடம் தொழில் செய்கிறையிடோ அங்கிருந்து மண்ணையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் இதையெல்லாம் உடனுக்குடனாக செய்து வெற்றி பெற முடியாது ஒரு மாந்திரிகர்ன்னா அவங்களுக்கு தேவையான செய்கிறத மாந்திரிகம் தான் அதனால் அவங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சேகரித்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க சேகரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் போனவனே செய்து கொடுக்க அவங்க ஆரம்பிப்பாங்க ஏன்னு கிட்ட அவங்க மாந்திரிகம் செய்கிறவங்க உங்களுக்கு அது அனுபவம் இல்லைன்னாக்கா இதையெல்லாம் முதல்ல சேகரித்து வச்சுக்கிட்டு அமாவாசை பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை ஒரு சிலருக்கு செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு ஆவிறதில்லைங்க ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க ஞாயிற்றுக்கிழமை செய்யறதுக்கு ஆவிறதில்லைங்க சனிக்கிழமை செய்யுங்க சனிக்கிழமை எங்களுக்கு ஆகாதுங்க அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா திதி கர்ணம் தோசம் அஷ்டமி நவமி கிருத்திகை கரிநாள் இது எந்த விதமான தோஷமும் கிடையாது அமாவாசைக்கு பௌர்ணமிக்கும் இருக்குதுன்னு ஒரு சில ஜோதிடர்கள் சொன்னால் அது நம்புறது உங்களுடைய விருப்பம் இல்லைன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு வரைக்கும் தான் முழுசை நம்மளால் கற்றுக்க முடியாது முழுச சிவனுடைய அடியும் அவருடைய இதோ நம்ம பார்க்க நம்மளால முடியாது இல்லையா அந்த மாதிரி வந்து இதையெல்லாம் சேகரித்து வச்சுட்டு அந்த தொலைக்குள்ள இதையெல்லாம் போட்டு எட்டு முட்டை இருக்குது அதாவது வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை முட்டை சொல்லியிருக்கேன் இல்லையா அத்தனை முட்டையில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேருடைய பேரையும் அஞ்சு முட்டையில எழுதணும் ரெண்டு பேருக்காங்கன்னா ரெண்டு பேருடைய பேரையும் ரெண்டு முட்டையில் எழுதணும் எழுதிட்டு அதுல நசியமாவா என்ற எழுத்தையும் அச்சாரத்தையும் அதுல போட்டு எழுதிட்டு எதுல எழுதுணும்னு கேட்டீங்கன்னா பென்சில்ல எழுதுவான் இல்ல மார்க்கர்ல எழுதுவான் எழுதிட்டு அதுல வந்து என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாங்க ஒரு மண் பாத்திரம் சொல்லி இருக்கல சாணக்கல் அதுல வச்சிட்டு எட்டு எலுமிச்சி மழை வாங்கிக்கிங்க மூணு பேர்னா மூணு ரெண்டு பேருனா ரெண்டு இந்த எலுமிச்சி பழத்தை வாங்கி அதை என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி பேரை எழுதிட்டுங்க அதுலயே வந்து நசைய மாய வா என்ற எழுத்தையும் அதில் எழுதிட்டு சூளத்தை போட்டுவிட்டு கல்யாண பூசணிக்காலையும் அதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மண் பாத்திரத்தில் எலுமிச்சி மழை முட்டையை வச்சுடுங்க வீட்டில் இருக்கிற எல்லோருடைய தலையும் மூணு முறை இல்லை எட்டு முறை சுற்றுங்க கிழக்கு முகமாக உக்கார வச்சு சுற்றுங்க சுற்றிட்டு அந்த கரு அந்த முட்டையை என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த முட்டையை வந்து எருக்கங் குச்சி காஞ்ச குச்சி எட்டி குச்சி இல்லை காஞ்ச விறகு இதை விட அரச குச்சி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது ஏன்னு கேட்டாக்கா அரச மரன்றத வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாழ்ந்தது அதனுடைய ரகசியத்தை சொன்னால் இன்னும் அதிகமான பதிவு நீளமாகும் அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது இதை செய்துட்டு என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இளையருடைய தலையை சுற்றி வீட்டு வாசலை சுற்றி வேலை செய்கிற இடத்தையும் ஆட்டு பண்ண மாட்டு பண்ண கோழி பண்ண உங்கள் நிலத்துல ஈசானிய மொழியை வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி சுற்றிட்டு கொண்டு போயிட்டு இடுகாடு இல்லைன்னா சுடுகாடு இல்லைன்னா நீர்நிலை இருக்கிற இடம் ஏரி குளம் மலைப்பகுதி இந்த மாதிரி இடத்துல கொண்டு போயிட்டு கற்பூரத்தை போட்டு அந்த முட்டையில எரிச்சிட்டு எலுமிச்சம் பரத்து எள்ளவருடைய தலையும் சுற்றி நசிக்கு ரேண்டாம் பிரித்து போட்டுடணும் நசிக்கு மட்டும் விற்றக்கூடாது காலைல நசக்கக்கூடாது நசியமாவா என்ற எழுத்து திருப்பி போட்டாக்கா சிவாய நாமனு வந்துடும் அவசரப்பட்டு கால் எல்லாம் மிதிக்கக்கூடாது மிதிச்சிங்கனாக்கா அதுக்கப்புறம் வருங்காலத்தில் வந்து கை வரல கால் வரல காலி இழுத்துக்குச்சினாலாம் சொல்லக்கூடாது கையில் நசுக்குங்க கல்லில் எடுத்துக்கூட நசுக்க ரெண்டாக பிரித்து போட்டுங்க எந்த வேலை செய்கிறோம்னா பிரிக்கணும் எலுமிச்சம் பழத்தை நசுக்குன்னா பிரிக்கணும் தேங்காயை உடைச்சா பிரிக்கணும் கல்யாண பூசணிக்காக சுற்றி உடைச்சா பிரிக்கணும் அது அப்படியே ஜாயிண்ட் பண்ணி போட்டிங்கனாக்கா பலன் முழுமை பெறாமல் போகும் சரிங்களா இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் அதை நீங்கள் செய்து முடிங்க பழத்தை சுற்றி வச்சுட்டு கற்பூரம் போட்டு அந்த முட்டையை எரிச்சிட்டு கல்யாண பூசணிக்காய் உங்களுடைய உடல் உங்களுடைய வீடு உங்களுடைய தலையெல்லாம் சுற்றி கொண்டு போய்ட்டு முச்சந்தில் உடைச்சி பிரிக்கணும் கற்பூரம் போட்டு அந்த தொலையில் வந்து காரை மண்ணு போட்டுக்கிறீங்களா அதுலயே வந்து குங்குமத்தை போடுறீங்களா அதுலயே வந்து நீங்கள் கற்பூரத்தை வச்சு எரிச்சிட்டு சுற்றி கொண்டு போய்ட்டு முச்சி அஞ்சு உடைச்சிட்டு உடச்சிட்டு வந்துடுங்க அமாவாசையில் உடச்சா திஷ்டி கழிக்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்களே தவிர பெருசாக நீங்கள் வந்து கழிப்பெடுக்கிறீங்க சேவனை பாதிப்பில் கழி அதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க சரிங்களா இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னாக்கா மூணு அமாவாசை மூணு செவ்வாய் இல்லை மூணு சனி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மூணு ஞாயிற்றுக்கிழமை இது மூ அதான் கேட்டாக்கா மூணு அமாவாசையும் செய்யணும் மூணு செவ்வாய் கிழமை செய்யணும் மூணு சனிக்கிழமை செய்யணும் மூணு ஞாயிற்றுக்கிழமை செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க சரி தான் மூணு அமாவாசை தொடர்ந்து செஞ்சுடுங்க போதும் இல்லை மூணு பௌர்ணமி செய்யுங்க போதும் இல்லை மூணு செவ்வாய் செய்யுங்க போதும் இல்லை மூணு சனிக்கிழமை செய்யுங்க போதும் இல்லை மூணு ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க மூணு மட்டும் செய்து நிற்க வச்சா போதும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு செய்வனையே இல்லாத ஏவல் பில்லி சூனியமே இல்லாத பல வகையில் பிரச்சனைகளே இல்லாமல் ஒரு சிலருக்கு சூனியம் செய்வனை ஏவல் பில்லி சூனியம் பாஜிப்புக்களும் அது அவங்க பட்டு இருந்தாவோ அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரத்துக்கு மிகப்பெரிய உதவியாகவும் உங்களை காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கும் செய்து பாருங்க நல்ல பலனோ நல்ல நிலையில் பலனோ உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறேன் இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி